வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விடுபட்ட பெண்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மகளிர் உரிமை திட்டம் ரெண்டாவது கட்ட விரிவாக்கத்தின் போது யாருக்கெல்லாம் 1000 கிடைக்கவில்லையோ அவர்கள் ₹1000 தங்களுக்கு வேண்டும் என்று விரும்பினால் அதற்கான தகுதிகள் இருந்தால் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து இப்போது மேல்முறையீடு செய்யலாம். அதுவும் ஆன்லைனிலேயே மேல்முறையீடு செய்ய முடியும். எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலத்தில் ஃபோன் இல்லாத ஆளே கிடையாது. ஸோ வீட்டில் யாரையும் கொடுத்து பண்ண சொல்லலாம். இல்லைன்னா வந்து அந்த ஊரில் எப்படியும் ஒரு 2-3 பேர் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளாக தான் இருப்பாங்க. அவங்க மூலமாக கூட நீங்கள் ஃபோனில் கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு கூட கேட்கலாம். இந்த இரண்டாவது கட்ட விரிவாக்கத்தின் போது 17 லட்சம் பெண்களின் மனுக்களை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு மாதம் ₹1000 வழங்குவதை டிசம்பர் 12ஆம் தேதி முதல் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ யாரெல்லாம் அப்ளை மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு, ஆனால் எனக்கு தகுதி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது இல்லை அப்படின்னு நீங்கள் அகைன் மேல்முறையீடு செய்யலாம். வெப்சைட் வந்து kmut.tnega.org. So வெப்சைட்டுக்கு போனோன்னா உங்களோட பெயர், ரேஷன் கார்டு நம்பர், மொபைல் எண் எதுனா கொடுக்கணும். ஓடிபி வரும், அதை போட்டுறணும். அதிலே உங்களுக்கு ஆப்ஷன் வரும். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தேன், பணம் வரவில்லை, குறுஞ்செய்தி வந்தது ஆனால் பணம் வரவில்லை, பிற காரணங்கள் அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கான காரணங்களை தேர்வு செய்து கடைசியாக சமர்ப்பித்தால் 2 நிமிடங்களில் உங்களோட மேல்முறையீடு சமர்ப்பிக்கப்படும். அவ்வளோதான்.